omshanti. பாபாவின் நினைவோடு இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, சங்கம யுகத்தில் அனைவரையும் விட அதிர்ஷ்டசாலி என யாரை கூறுவோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் தனது உடல், மனம், செல்வம் அனைத்தையும் பயனுடையதாக ஈடுபடுத்தினார்களோ மேலும் ஈடுபடுத்துகின்றனரோ அவர்களே அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லப்படுவாங்கங்கிறாங்க பாபா. சிலர் மிகவும் கஞ்சத்தனமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னு புரிஞ்சு கொள்ளப்படுகிறது. விநாசம் எதிரிலேயே இருக்குது, நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என அவர்கள் புரிந்து கொள்றதே இல்லை. தந்தை இப்பொழுது நேரில் வந்திருக்கிறாரு. நாம் நம்முடைய அனைத்தையும் நன்கு பலனளிக்கும்படியாக பயன்படுத்த வேண்டும். தைரியமாக இருந்து நிறைய பேருடைய பாக்கியத்தை உருவாக்குவதற்கு நிமித்தமாக வேண்டும்னு அதிர்ஷ்டசாலி குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய வாக்கியம் என்பது இல்லை, யாரை லட்சியமாக கூறப்படுகின்றது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெயரை எழுதி மேலும் பகவான் வாக்கியம் நான் உங்களுக்கு ராஜயோகத்தை கற்றுத்தருகிறேன்னு சொல்லப்படுது. இப்பொழுது கிருஷ்ண பகவான் வாக்கியம் என்பது இல்லை, இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் என்பது லட்சியமாக கூறப்படுகிறது. பிறகு சிவபகவான் வாக்கியம், அதாவது நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குறேங்கிறாங்க பாபா. அதனால முதல்ல கிருஷ்ணர் அவசியம் இளவரசராக ஆகின்றார், மற்றபடி கிருஷ்ண பகவான் வாக்கியம் என்பது இல்லைன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. எதன் மூலம் அதிர்ஷ்டம் உருவாகின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கீதையின் ஞானத்தின் மூலமாகவே அதிர்ஷ்டம் உருவாகிறது. அதிர்ஷ்டம் விழிப்படைந்து இருந்தது, பிறகு துண்டிக்கப்படுகிறது. பல பிறவிகளின் கடைசியில நீங்கள் முற்றிலும் தமோ பிரதானமாக ஆயிட்டீங்க. இப்பொழுது மீண்டும் இளவரசராக ஆகணும். முதலில் ராதை கிருஷ்ணராக ஆவாங்க, பிறகு அவர்களின் ராஜ்யம் நடக்கும். ஒருவர் மட்டும் இருக்க முடியாது. சுயம்வரத்திற்கு பிறகு ராதை கிருஷ்ணனிலிருந்து லக்ஷ்மி நாராயணனாக ஆவாங்க அப்படின்னு சொல்லி பாபா ஞானத்தின் மூலம்தான் அதிர்ஷ்டம் உருவாகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது உருவாகும் எது இருக்காது என்றும் பாரதம் இப்பொழுது எப்படி உள்ளது என்றும் பாபா கேட்டிருப்பது என்ன? பதில், சத்யுகத்தில் நீங்கள் மாளிகை உருவாக்குனீங்க. பூமியின் அடியிலிருந்து தங்கத்தால் ஆன துவாரகை அல்லது இலங்கை மேல் நோக்கி வெளிப்படும் என்பது கிடையாதுங்கிறாங்க பாபா. துவாரகை உருவாகும், அங்கு இலங்கை இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பொற்கால உலகம்னு ராமராஜ்யம்தான் சொல்லப்படுது. உண்மையான தங்கம் இருந்தது, அவை அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. பாரதம் எவ்வளவு செல்வந்த நாடாக இருந்தது, இப்பொழுது அனைத்தையும் இழந்து தமோ பிரதானமாக ஆயிடுச்சுங்கிறாங்க பாபா. இப்போ வந்து துவாரகை உருவாகும், இலங்கை இருக்காதுன்னு, பாரதம் எல்லாவற்றையும் இழந்து கீழான நிலைக்கு வந்துருச்சுன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் சதா முகமலர்ச்சியோடு இருப்பதற்கு பாபா கூறும் விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க பாபா. இப்பொழுது சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஏற்படுது, நாம் சொர்க்கவாசியாக ஆகிறோம். இந்த நினைவு இருந்துச்சுன்னா சதா முகமலர்ச்சியோடு இருப்பீங்க. குழந்தைங்க உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கணுங்கிறாங்க பாபா. உங்களுடைய லட்சியம் உயர்ந்ததாக இருக்குது. நாம் மனிதனிலிருந்து தேவதையாக சொர்க்கவாசியாக ஆயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நினைவு செலுத்துங்க அப்படிங்கிறாங்க பாபா. எந்த பழக்கம் அரைக்கல்பமாக இருந்துவிட்டது பின் நீங்கவே இல்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அதிர்ஷ்டம் இல்லைன்னா திருத்தி கொள்வதே இல்லைங்கிறாங்க பாபா. பொய் பேசும் பழக்கம் அரைக்கல்பமாக இருந்துவிட்டது, இது இன்னும் நீங்கவே இல்லை. பொய் சொல்வதை கூட பெருமையாக நினைக்கிறாங்க. இதனையும் விடவில்லை எனில் அதிர்ஷ்டம் இல்லை என்று புரிய வைக்கப்படுது. அவர்கள் பாபாவையும் நினைவு செய்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி பாபா பொய் பேசுகிற பழக்கம் உள்ளவங்க பாபாவை நினைவு செய்கிறது இல்லைன்னு அரைக்கல்பம் இந்த பழக்கம் போகலைன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மீது வைராக்கியம் வேண்டும் என்றும் எதில் நமக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்றும் பாபா கூறுவது என்ன? பதில், முழுமையாக பற்றுதலை விட்டால்தான் நினைவு செய்ய முடியுங்கிறாங்க பாபா. முழு உலகத்திலிருந்து வைராக்கியம் வேண்டும். உற்றார் உறவினர்களை பார்த்தும் பார்க்காமல் இருக்கணும். அவர்கள் அனைவரும் நரகவாசிகள், சுடுகாட்டு வாசிகள். இவர்கள் அனைவரும் அழிந்து விடுவார்கள். இப்பொழுது நாம் வீடு திரும்ப வேண்டும். எனவே சுகதாமம் சாந்தி தாமத்தை மட்டுமே நினைவு செய்யணும் அப்படிங்கிறாங்க பாபா. நாம் நேற்று சொர்க்கவாசியாக இருந்தோம், ராஜ்யம் செய்தோம், அதனை இழந்து விட்டோம். மீண்டும் நாம் ராஜ்யத்தை அடைகின்றோம். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு தலை வணங்கினோம், செல்வத்தை வீண் செலவு செய்தோம், கதறி அழுதோம், ஆனாலும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று பாபா பக்தி மார்க்கத்தில் எதுவும் கிடைக்கலன்னும் இந்த முழு உல உலகத்தின் மீதும் வைராக்கியம் ஏற்படணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நிலநடுக்கத்தில் பூமியில் புதைந்து போனது வெளியே வர முடியுமா என்ன என்று பாபா குறிப்பிடும் கருத்து என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒரு சோமநாதர் கோயில் மட்டும் தங்கத்தால் இருக்கலை, நிறைய கோயில்கள் மாளிகைகள் அனைத்தும் தங்கத்தால் தான் உருவாக்கப்பட்டிருந்ததுங்கிறாங்க. பிறகு என்ன ஆணுச்சு, எப்படி மறைஞ்சது? நிலநடுக்கத்தில் பூமியில் மீது புதைந்து மீண்டும் வெளியே வர முடியுமா என்ன? உள்ளுக்குள் அனைத்தும் சென்றுவிட்டால் பிறகு என்ன ஆகும்? நாளடைவில் உங்களுக்கு தெரிய வரும். தங்கத்தாலான துவாரகை சென்று விட்டதுன்னு சொல்கிறாங்க. நாடகப்படி அவை பூமிக்கடியில் சென்று விட்டது. மீண்டும் சக்கரம் சுழலும் போது மேலே வரும் என இப்பொழுது நீங்கள் சொல்லுவீங்கங்கிறாங்க பாபா. இருந்தாலும் மீண்டும் சத்யுகத்தில் உருவாக்க தான் படணும் அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எங்கு நிறைய சேவை செய்ய முடியும் என பாபா கேட்டிருப்பது என்ன? இந்த பேட்ஜ் மூலம் மிகவும் சேவைக்கு தகுதியானதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஆனாலும் இந்த சேவையை யாருமே செய்யலை. குழந்தைங்க நீங்கள் ரயிலில் கூட நிறைய சேவை செய்ய முடியுங்கிறாங்க. ஆனால் ரயிலில் நாங்கள் என்ன சேவை செய்தோம்னு யாருமே ஒரு பொழுதும் எழுதி அனுப்புறதே இல்லை. மூன்றாம் வகுப்பில் சென்றாலும் சேவை செய்ய முடியும். யாரெல்லாம் கல்பத்திற்கு முன்பாக புரிய வைத்தார்களோ, யார் மனிதனிலிருந்து தேவதையாக ஆனார்களோ அவர்களே புரிந்து கொள்ளுவாங்க அப்படின்னு பாபா ட்ரெயினில் அதிக சேவை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் பிற்காலத்தில் சிறிதளவு புரிந்து கொண்டு பிரஜைகளாக வருவாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதற்கான பதில், கல்ப மரத்தில் எந்தெந்த தர்மம் இருக்கிறது, மீண்டும் எப்பொழுது ஸ்தாபனை ஆகும்னு காட்டப்பட்டிருக்குது. தேவதைகள் இந்துவாக ஆகிட்டாங்க. இந்துவிலிருந்து பிறகு வெவ்வேறு மதத்துக்கு மாறிட்டாங்க. யாரெல்லாம் தனது உயர்ந்த தர்மம் கர்மத்தை விட்டுவிட்டு வேறு மதந்து மதங்களுக்கு சென்று விட்டார்களோ அவர்களும் திரும்பி வருவாங்க. பிற்காலத்தில் சிறிதளவு புரிந்து கொண்டு பிரஜைகளாக வருவாங்க. தேவி தேவதா தர்மத்தில் அனைவரும் வர முடியாதில்லையா? அனைவரும் தனது தர்மத்தின் பிரிவுகளில் செல்லுவாங்க அப்படின்னு பாபா தனது தர்மத்திலேருந்து மாறினவங்க திரும்ப வருவாங்க, அவங்களும் பிற்காலத்தில் பிரஜைகளாக வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க பாபா. புது உலகில் அறிவியல் எப்படி சுகமுடையதாக இருக்கும் என்றும் சத்யுகத்தில் என்னென்ன இருக்கும் என்றும் பாபா கூறியிருப்பது என்ன? பதில், புதிய உலகத்தின் ஸ்தாபனை ஏற்படும். அறிவியல் மூலம் இப்பொழுது எதனை கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ இதில் இன்னும் குறுகிய காலங்களில் மிகவும் திறமைசாலியாக ஆவாங்கங்கிறாங்க பாபா. இதன் மூலம் அங்கு மிகவும் நல்ல நல்ல பொருட்கள்லாம் உருவாகும். இந்த விஞ்ஞானம் அங்கு சுகத்தை கொடுப்பதாக இருக்கும். இங்கு சுகம் குறைவாக இருக்குது, துக்கம் அதிகமாக இருக்குது. இந்த அறிவியல் சாதனங்கள் வருவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆனது? இதற்கு முன் மின்சாரம், எரிவாயு போன்றவையே இல்லை. இப்பொழுது எப்படி ஆகிட்டுதுன்னு பாருங்க. அங்கு இந்த அறிவியலை கற்றுக்கொண்டு செல்லுவாங்க. மிகவும் வேகமாக காரியங்கள் நடக்கும். இங்கு கூட எவ்வளவு பெரிய கட்டிடங்களை உருவாக்குறாங்க. அனைத்தும் தயாராக இருக்கிறது. எவ்வளவு அடுக்கு மாளிகைகளை உருவாக்குறாங்க. அங்கு இவ்வாறு இருக்காது. அங்கு அனைவருக்கும் தனித்தனி வயல்வெளிகள் இருக்கும். வரிகள் விதிக்கப்படாது. அங்கு அளவற்ற செல்வங்கள் இருக்கும். நிலப்பரப்பு அதிகமாக இருக்கும். நதிகள் எல்லாம் இருக்கும். மற்றபடி கால்வாய் போன்றவை இருக்காது. பிற்காலத்தில் வாய்க்கால் முதலியவற்றை தோண்டி பயன்படுத்தினாங்க அப்படின்னு பாபா புது உலகத்தில் அறிவியல் சுகமுடையதாக இருக்கும் என்றும் சத்யுகத்தில் நம்ம என்ன வசதிகள்லாம் இருக்குன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க.
இரண்டு வகையான மாணவர்களை பற்றி பாபா சொல்லியிருப்பது என்ன? குழந்தைகளில் ஒரு சிலருக்கு தான் இந்த நினைவு அடிக்கடி வருது. நாடக அனுச்சாரப்படி சுறுசுறுப்பான மற்றும் மந்தமான மாணவர்கள் இருக்கிறார்கள். சுறுசுறுப்பானவர்கள் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவாங்க. மந்தமான மாணவங்க முழு மாணவர் முழு நாளும் சண்டையிடுவது, சச்சரவுகளில் ஈடு செல்லுவாங்க. தந்தையை நினைவு செய்யாமல் முழு நாளும் உற்றார் உறவினர்களையே அதிகம் நினைவு செய்வாங்க. இங்கு அனைத்தையும் மறந்தாகணும். நான் ஆத்மா, இந்த சரீரம் எனும் வால் தொங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் கர்மாதீத்த நிலை அடையும் போது இந்த வால் விலகிடும். கர்மாதீத்த நிலை அடைஞ்சோம்னா சரீரம் அழிந்திடும்னு பாபா இரண்டு விதமான மாணவர்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா யாரை உதாரணம் கொடுத்து இவ்வாறு ஐந்து ஆறு நபர்கள் உருவானால் எவ்வளவு சேவை நடைபெறும் என கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, மகேந்திரன் எவ்வளோ தைரியமாக போபாலில் இருந்த பிரதர்னு சொல்லியிருக்கிறாங்க பாபா. அவர் தைரியமாக எல்லா சேவையும் செய்து காட்டினாருன்னு சொல்கிறாங்க. தனியாக இருந்து எவ்வளோ முயற்சி க செய்து கண்காட்சியெல்லாம் செய்தார். உழைப்பிற்கான பலன் கிடைக்கும் இல்லையா? ஒருவர் மூலமாக எவ்வளவு அதிசயம் ஏற்பட்டதுங்கிறாங்க பாபா. எவ்வளோ பேருக்கு அவர் நன்மை செய்தார். உற்றார் உறவினர்களின் உதவியின் மூலம் எவ்வளோ காரியம் செய்தார். அதிசயமாக இருக்குதுங்கிறாங்க. தங்களுடைய செல்வத்தை இந்த காரியத்திலலாம் பயன்படுத்துங்க. செல்வத்தை வைத்து என்ன செய்வீங்க என உற்றார் உறவினருக்கு அவர் புரிய வைத்தார். தைரியமாக சென்டரை உருவாக்கினார். இதனால் எவ்வளோ பேருக்கு பாக்கியம் ஏற்பட்டது. இவ்வாறு ஐந்து ஆறு நபர்கள் உருவானாலே எவ்வளோ சேவை நடைபெறும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. எந்த இடத்திற்கு சென்று நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, உலகத்தில் நிறைய பேர் இறக்குறாங்க, அங்கு சென்று நோட்டீஸ் கொடுங்கங்கிறாங்க பாபா. தந்தை வரும் பொழுது பழைய உலகம் முடிந்து பிறகு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும். இப்பொழுது சுகதாமத்திற்கு செல்ல வேண்டுமானால் அதற்கான மந்திரம் மண்மனோபவ. அவ்வாறு நல்ல தரமான பேப்பரில் நோட்டீஸ் தயார் செய்து அனைவரிடமும் இருக்கணுங்கிறாங்க பாபா. மயான பூமியிலையும் இந்த நோட்டீஸை கொடுங்கங்கிறாங்க. குழந்தைங்களுக்கு சேவையில் ஆர்வம் இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. சுடுகாட்லையும் கொண்டு போய் நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த கவர்ச்சி முடிவடைந்தால் அப்பொழுதே சம்பூர்ண நஷ்டமோகா நிலையை அடைய முடியும்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பதில், இப்பொழுது வரை இயற்கை மூலம் உருவாகி இருக்கும் சூழ்நிலைகள் மனோநிலையை தன் பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கவர்ச்சி செய்யுது. அனைத்தையும் விட அதிகமாக தன்னுடைய தேகத்தின் கணக்கு வழக்கு கர்ம வினை பயன் ரூபத்தில் வரக்கூடிய சூழ்நிலைகள் தன் பக்கம் கவர்ச்சி செய்யுது. எப்பொழுது இந்த கவர்ச்சியும் முடிவடையுமோ அப்பொழுதே சம்பூர்ண நஷ்டமோகா நிலையை அடைய செய்ய முடி சொல்ல முடியும்.
அடைந்ததாக சொல்ல முடியுங்கிறாங்க பாபா. தேகத்தினுடைய மற்றும் தேகத்தின் உலகத்தினுடைய எந்த ஒரு சூழ்நிலையும் ஸ்திதியை அசைக்க முடியாத நிலையே சம்பூர்ண நிலையாக இருக்குது. எப்பொழுது அப்படிப்பட்ட நிலை அடைவீங்களோ அப்பொழுதே ஒரு நொடியில் தன்னுடைய மாஸ்டர் சர்வசக்திவான் சுரூபத்தில் சகஜமாக நிலைத்திருக்க முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. எதில் அதீந்திரிய சுகம் நிறைந்திருக்கிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதற்கான பதில், தூய்மை என்ற விரதம் அனைத்தையும் விட சிரேஷ்டமான சத்திய நாராயணன் விரதமாகும். இதில் தான் அதீந்திரிய சுகம் நிறைந்திருக்குதுங்கிறாங்க பாபா. அச்சா, omshanti.